வணக்கம், நான் தனுராஜ். நான் இப்பொழுது களுவாஞ்சிக்குடியில நின்று கொண்டிருக்கின்றேன். களுவாஞ்சிக்குடியில உங்களுக்கு தெரியும், பிரபல்யமான பல்வேறுபட்ட வாகனங்கள் விற்பனை செய்கின்ற கடைகள் அதிகமாக இருக்க இருக்க உயர்ந்து கொண்டிருக்கின்றது. அந்த அடிப்படையில் ரதி என்கின்ற ஒரு கார் விற்பனை, அதே போல மோட்டார் வெஹிக்கிள் விற்பனை செய்கின்ற ஒரு அருமையான கடையில் நின்று கொண்டிருக்கின்றேன். இந்த கடையில வந்து இரண்டு அருமையான பாவித்த செகண்ட் ஹேண்ட் கார் இரண்டை கண்டேன். அந்த அடிப்படையில் அந்த இரண்டு கார்கள் தொடர்பாகவும் உங்களிடம் கதைப்பதற்காகவும், அதேபோல் பல்வேறுபட்ட மோட்டார் வெஹிக்கிள்கள் அடியில் இருக்கின்றது. அந்த மோட்டார் வெஹிக்கிள் தொடர்பாக கதைப்பதற்காகவும் தான் இந்த காணொலியை நான் எடுத்துக்கொண்டிருக்கின்றேன். இந்த அடிப்படையில் நாம் இப்போது முதலாவது காணொலியாக இந்த இரண்டு கார், இந்த ரதி கடையில கிடக்கின்ற இரண்டு கார்களையும் தான் பார்க்க போகின்றோம். இந்த ரதி கடை எங்க இருக்குன்னு சொன்னால் களுவாஞ்சிக்குடியில வந்து, களுவாஞ்சிக்குடி தெரியும் தானே உங்களுக்கு, களுவாஞ்சிக்குடியில வந்து மெயின் ரோட்டில் வந்து களுவாஞ்சிக்குடி ஸ்ரீ கண்ணகி அம்மன் ஆலயம் இருக்கின்ற அந்த வீதியின் எதிர வந்து என்ட்ரன்ஸ் இருக்கு. என்னன்னு சொன்னால் களுவாஞ்சிக்குடி ஸ்ரீ கண்ணகி அம்மன் என்று அந்த என்ட்ரன்ஸுக்கு எதிர தான் இந்த ரதி என்கின்ற இந்த கடையானது இருக்கின்றது. இங்கு அழகான இரண்டு கார் இருக்கின்றது. இந்த காரை தான் நாம் பார்க்க போகின்றோம். நான் இப்ப முதலாவது பார்க்க போற கார் தான் இந்த இருக்கு. இந்த காரை பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த கார் வந்து நிசன் என்கின்ற அந்த கம்பெனியில வந்து தயாரிக்கப்பட்ட ஒரு கார் தான் இந்த கார். இந்த காருடைய பேரை பார்த்தீங்கன்னா என்ன இருக்கு, ஹெச் ட்ரையல் என்கின்ற இந்த கார் தான். இந்த பேருடைய இந்த காருடைய நம்பரை பார்த்தீங்கன்னு சொன்னா CAM 9144 என்ற இலக்கத்தை தாங்கி இருக்கின்ற இந்த அருமையான காரை தான் நாம் இப்ப பார்க்க போகின்றோம். உங்களுக்கு பார்த்தா தெரியும் இந்த காரை. இந்த காருடைய கலரை பார்த்தீங்கன்னு சொன்னா வெள்ளை, அதாவது பார்ப்பதற்கு எந்த விதமான அடியோ அல்லது கீறலோ இல்லாத அளவுக்கு வெண்ணென வெள்ளை கலர்ல பளிச்சென்றாப்பல புத்தம் புதியதை போல பெயிண்ட் கம்பெனியால் வந்து இறங்கிய அப்படியே அழகாக காட்சிப்படுத்தப்பட்டிருக்கின்றது இந்த கார். இந்த கார் வந்து ஒரு நபர் பாவித்த கார் தான் இந்த கார். இப்பொழுது செகண்ட் மார்க்கெட்டுக்காக, அதாவது செகண்ட் ஓனருக்காக வாங்குவதற்கு, செகண்ட் ஓனர் ஆகுவதற்கு யார் விரும்புகிறார்களோ அவர்களுக்கு இந்த கார் வந்து விற்பனை செய்வதற்காக தற்பொழுது இந்த களுவாஞ்சிக்குடி இந்த கடையில வந்து ரதி என்கின்ற இந்த கடையில வந்து வைக்கப்பட்டிருக்கின்றது. இந்த காரை நாங்க வளைச்சி பார்த்தோம். இப்ப இந்த காணொலியிலே நீங்க வளைச்சி பார்ப்பீங்க. நான் வளைச்சி பார்க்கின்ற போது இந்த காருடைய 4 டயர்களும் வந்து ஒரு நீங்கள் ஓடுகின்ற ஓட்டத்தை பொறுத்து கிட்டத்தட்ட இந்த காருடைய 4 டயர்களும் ஒரு வருஷம் பாவனையில் இருக்கக்கூடிய வகையில், ஒரு வருஷத்தை தாண்டியும் ஒரு 1.5 வருஷம் பாவனையில இருக்கக்கூடிய வகையில வந்து இந்த காரினுடைய 4 டயர்களும் வந்து தேயாமல் ஒரு அளவு என்று சொல்வதை விட கடையால வாங்கி புதுசாக பொருத்தப்பட்டிருக்கின்ற 2 பின் டயர்களும் அதே போல முன்டயரும் இரண்டும் கடையால வாங்கி புதுசாக பொருத்தப்பட்டது போலதான் 4 டயர்களும் இருக்கின்றது. இதையும் தாண்டி இந்த காரை பார்க்க போனீங்கன்னா இந்த காரில் இருக்கின்ற அந்த கண்ணாடிகள், அடுத்தது சிக்னல், அடுத்தது இந்த காரினுடைய பாடி லாங்குவேஜ் எல்லாத்தையும் பார்க்கின்ற போது நீங்கள் இந்த காரை பெற்று சென்று எந்த விதமான ஒரு கராஜ் வேலையும் செய்யாமல் இந்த காரை பாவிக்கக்கூடிய வகையில வந்து இந்த கார் வந்து அழகாக எந்த விதமான பழுதும் இல்லாமல் காட்சி அழகாக இருக்கின்றது. எனவே நீங்கள் இந்த காரை வாங்க விரும்பினால் இந்த களுவாஞ்சிக்குடி கடைக்கு வந்து இந்த காரை நீங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். இந்த காரினுடைய மொத்த பெறுமதியாக இங்க வந்து 1,30,00,000 சொல்லப்படுகின்றது. இந்த கார் தொடர்பாக மேலதிகமான கருத்துக்களை இந்த கடையினுடைய ஓனர் வந்து இப்போ உங்களுக்கு இந்த காணொலியில பதிவிடுவார். நாம் இப்போ அவருடைய கருத்தை கேட்டு வருவோம்.
இது ஆக்சுவலி இது வந்து நிசான் வெஹிக்கிள், நிசான் எஸ்டைல்னு சொல்லுவாங்க. நிசான் எஸ்டைல் இது வந்து 2016 மாடல், 100,000 ஓடி இருக்கு. ஸோ இதில் ஃபுல்லாக மியூசிக் செட் ஒன்று செஞ்சிருக்கேன். அதுக்கு எனக்கு கோஸ்ட் ஆகிருக்கு 6 லட்சம் ரூபா. 6 லட்சம் ரூபா, 6 லேக்ஸ் எனக்கு கோஸ்ட் ஆகிருக்கு. இந்த இன்டீரியர் லைட்ஸ் அண்ட் இந்த set, next for the seat cover. இந்த சீட் கவர் வந்து நான் இங்கே குருநாகலில் செஞ்சதுதான். இந்த சீட்டு வந்து குருநாகலில் செஞ்சேன். இந்த சீட்டுக்கும் இந்த மியூசிக் இன்டீரியர் செஞ்சதுக்கும் இந்த செட் வச்சதற்கும் எனக்கு 6 லேக்ஸ் கோஸ்ட் ஆகிருக்கு. ஆனால் இது வந்து first owner vehicle, white colour. And இந்த வெஹிக்கிளில் கம்ப்ளைண்ட் பிள்ளை சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. 1,02,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கு. So I mean it is very good condition. எனக்கு ஒரு 130 வரும்னு சொன்னால் இந்த காரை சேல் பண்ணுறது நான் ரெடியாக இருக்கேன். So I should like, thank you.
அடுத்து நம்ம பார்க்க போற ரெண்டாவது கார் தான் இந்த இருக்கு. இந்த காருடைய நம்பரை பார்த்தீங்கன்னு சொன்னா CAB 7947 என்கின்ற இலக்கத்தை தாங்கி இருக்கின்ற இந்த கார். இந்த காருடைய கலரையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த காரை போல வெள்ளை கலர் கார் தான் இந்த காரும். இந்த காருடைய 4 டயர்களையும் பார்க்கின்ற போது அந்த காருக்கு இந்த கார் சலித்த கார் இல்லை. இந்த காரினுடைய 4 டயர்களும் வந்து புதுசாகத்தான் இருக்கின்றது. எனவே நீங்கள் இதை வாங்கி ஓடுகின்ற போது ஒரு வருஷம் அல்லது உங்களோட ஓட்டத்தை பொறுத்து 2 வருஷம் பாவிக்கக்கூடிய வகையில தான் இந்த காருடைய டயரும் இருக்கின்றது. இந்த காருடைய பேரை பார்த்தீங்கன்னு சொன்னால் இருக்கு கொரோலோ எச்சியோ என்கின்ற இந்த கார் தான். இந்த கார் வந்து தற்பொழுது விற்பனைக்காக காத்து கொண்டு இருக்கின்றது. இந்த காரை நீங்கள் சுற்றி பார்க்கின்ற போது உங்களுக்கு தெரியும், இந்த கார்லையும் வந்து எந்த விதமான பெயிண்ட் கீறலோ அல்லது எங்கும் ஆக்சிடென்ட் பட்ட ஒரு அடியோ இல்லாத அளவுல வந்து நீங்கள் பாவனை செய்யக்கூடிய வகையில வந்து இது அழகா நீட்டாக இருக்கின்றது. எனவே இந்த காரையும் நீங்கள் வாங்க விரும்பினால் இந்த களுவாஞ்சிக்குடி கடைக்கு வந்து நீங்கள் இந்த காரை பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். இந்த களுவாஞ்சிக்குடியில் இருக்கின்ற ரதி என்கின்ற கடைக்கு நீங்க வந்து இந்த காரை பெறக்கூடியதாக இருக்கும். இந்த காரை நாங்கள் சுற்றி பார்த்த அளவுல இந்த கார்ல வந்து எந்த விதமான பழுதும் இல்லாத அளவுல நீட்டாக வடிவமைக்கப்பட்டிருக்கின்றது. எனவே இந்த கார் வந்து இந்த கடையால சொல்லப்படுகின்ற விலையானது 1,15,00,000 ரூபாய் சொல்லப்படுகின்றது. இவ்வாறான விலைதான் எங்களிடம் பகிர்ந்து கொண்டார்கள் இந்த கடை முதலாளி. நீங்கள் இந்த காரை எடுக்க வருகின்ற போது நீங்களும் இந்த முதலாளியும் உரையாடலை செய்து இதை விட விலை குறைவாக எடுத்துக்கொள்ளலாம். அதே போல நீங்கள் உரிய விலைக்கும் எடுத்துக்கொள்ளலாம். அது உங்களோட வாத திறமையினை பொறுத்து இந்த விலையானது அமையும். எனவே அந்த காருக்கு வந்து 1,30,00,000, இந்த காருக்கு வந்து 1,15,00,000 ரூபாயாக சொல்லப்படுகின்றது. இந்த கார் தொடர்பாகவும் இந்த காருடைய முழு விவரங்கள் தொடர்பாகவும் நாம் இப்பொழுது இந்த கடையுடைய, அதாவது ரதி கடையுடைய ஓனரிடம் கேட்டு நாங்கள் அறிய போகின்றோம். இப்பொழுது அந்த ஓனர் இந்த கார் தொடர்பாக முழு விளக்கத்தையும் உங்களிடம் பகிர்ந்து கொள்வார் இந்த காணொலியில்.
Hi bro, thanks for your video. And இது வந்து டொயோட்டா ஆக்சியோ 2014 15 ரெஜிஸ்ட்ரேஷன், 1 லட்சம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. 96 97 லட்சம் ஓடி இருக்கு. இது வந்து full hybrid, full option and hybrid with new same எல்லா ஆப்ஷனும் இருக்குது. Full option, white colour. இது வந்து ஒரு 1,12,000 வேண்டாம், இதை கொடுக்கலாம். ஒயிட் கலர் எல்லாம் கம்ஃபர்டபுள். அதில் எந்த பிள்ளையும் சொல்கிறதுக்கு இல்லை. ஈவன் நீங்கள் ட்ரைவ் பண்ணி பார்க்கலாம். இது வந்து களுவாஞ்சிக்குடியில் நதி மோட்டர்ஸில் இருக்குது இந்த கார்.
எனவே நீங்கள் இந்த காரை எடுக்க விரும்பினால் களுவாஞ்சிக்குடியில ரதி என்கின்ற அந்த கடையில வந்து இந்த காரை நீங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும்.